டிசம்பர் மூணாம் தேதி மாற்றுத்திறனாளிகள் தினம், சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் வந்து கடைபிடிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கி கோயம்புத்தூரில் காளப்பட்டியில் வந்து இன்றைக்கி ஒரு மாநில அளவிலான ஒரு மிகப்பெரிய விளையாட்டு போட்டி, அதாவது சிட்டிங் வாலிபால் டோர்னமெண்ட்டை வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் வந்து யாருன்னு பார்த்தோன்னா, நம்ம அந்த கோயம்புத்தூரில் இருக்கிற சிட்டிங் வாலிபால் டீம். எங்கள் டீம் வந்து கோயம்புத்தூர் சிட்டிங் வாலிபால் டீம். ஸோ இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து மாவட்டங்களை சேர்ந்த அணிகள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருந்து இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது விளையாட்டு வீரர்கள் பங்கு பெறுறாங்க. ஸோ சிட்டிங் வாலிபாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவிலேயே வந்து அதிகபட்சமான ஒரு அணிகள் இருக்கக்கூடிய மாநிலமாக வந்து நம்ம தமிழகம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு விளையாட்டின் மேலே ஆர்வமும், அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களோட ஊனத்தை ஜெயிச்சு மேலே வரணும், அவங்களோட மாற்றத்தை லைஃப்பில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இன்வால்வ் ஆகி மிகப்பெரிய அளவில் வந்து இந்த சிட்டிங் வாலிபாலில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம கோயம்புத்தூர் டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா பெரிய அளவில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இது வரைக்கும் வந்து நல்ல முறையில் சிறப்பாக விளையாண்டு தமிழகத்தில் வந்து தொடர்ந்து வந்து முதல் பரிசுகளை வென்றெடுத்து முதல் அணியாக வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட முக்கியமான ஒரு மைல்கல்லாக நாங்கள் சொல்லணும்னு நினச்சதுன்னா, எங்களோட டீமில், அதாவது கோயம்புத்தூர் டீமிலேருந்து எங்கள் டீம் கேப்டனாக இருக்கிற மிஸ்டர் அருள் பிரகாஷ் வந்து இந்தியா டீமில் செலக்ட் ஆகி சமீபத்தில் நடந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் விளையாட்டு போட்டி, அதாவது எகிப்தில் நடந்தது, அந்த போட்டிக்கு தேர்வாகி அங்கே போய் விளையாண்டுட்டு வந்திருக்காரு. ஸோ இது வந்து எங்களுடைய ஒட்டுமொத்த அணியோட ஒற்றுமைக்கும் எங்களுடைய உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இது மட்டும் இல்லை, இந்த விளையாடு வந்து விளையாட்டு வந்து இப்படியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல எதிர்காலம் வந்து இந்த மாதிரி விளையாட்டு இந்த இந்த சிட்டிங் வாலிபாலுக்கும் எங்களை மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கும் தேவைங்கிறதுக்காக அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகரக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விளையாட்டை வந்து எஸ்டிஐடியில் அப்ரூவ் பண்ணி முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டியில் இந்த கேமை கொண்டு வந்து ஒரு அரசாங்கம் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விளையாட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிச்சுன்னா இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளி வீரர்கள் வந்து உள்ளே வருவாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்படும். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் போன வாரத்தில் வந்து கேலோ இந்தியா கேம் வந்து டெல்லியில் நடந்தது. ஸோ இதுவும் வந்து அரசாங்கம் முழுமையாக வந்து ஏற்று நடத்தக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டுலேயும் வந்து நம்மளுடைய சிட்டிங் வாலிபால் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இன்னும் வந்து இந்த கேம் வந்து நல்லா மேம்படும், விளையாட்டு வீரர்களோட வாழ்வாதாரம் மேம்படும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம், எங்களோட முயற்சிகளை நாங்கள் போட்டுட்ருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேலே முக்கியமாக ஒரு மைல்கல்லை நாங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ மற்ற கேமில் இருக்கிற மாதிரி ஒரு ப்ரீமியர் லீக் அப்படிங்கிற ஒரு விளையாட்டு ஒரு விளையாட்டு முறையை வந்து நம்ம இந்த விளையாட்டுலையும் நம்ம கொண்டு வர்றதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்காக நிறைய உதவி செஞ்சுட்டு இருக்கிற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக தான் இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் முன்னுக்கு வர முடிஞ்சிருக்கு. ஸோ எல்லாருக்கும் முக்கியமாக இந்த விளையாட்டை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்திட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து உங்களை மாதிரியான ஊடக நண்பர்கள், பத்திரிகை துறைகள் விளையாட்டு வந்து வெளியே தெரிய வருது. ஸோ உங்களுக்கும் வந்து எங்களுடைய நன்றியை வந்து மனமாற எங்கள் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறோம். நன்றி.